கோபத்தை அடக்கிட வேண்டும், கோபத்தை அடக்கிட வேண்டும். கோபம் உமக்கே கெடுதியை தூண்டும் தூண்டும். கோபத்தை அடக்கிட வேண்டும். கோபம் உமக்கே கெடுதியை தூண்டும் தூண்டும். கோபத்தை அடக்கிட வேண்டும். கண்ணு சிவக்கும் காதையடைக்கும் ஒன்னும் புரியாத கோபம். கண்ணு சிவக்கும் காதையடைக்கும் ஒன்னும் புரியாத கோபம். புண்ணிய பாபம் கண்ணிய லாபம் எண்ணி துணியாது கோபம். அந்த கோபத்தை அடக்கிட வேண்டும். உதடு துடிக்கும் பல்லை நெரிக்கும் உளறி பேசி முழிக்கும். உதடு துடிக்கும் பல்லை நெரிக்கும் உளறி பேசி முழிக்கும். ஊரு விரோதம் தேடி வந்திடும் உறவு நண்பர்கள் பகையை உண்டாக்கும். கோபத்தை அடக்கிட வேண்டும். கோபக்காரன் வீட்டு சாமான் எல்லாம் கெட்டு கோணல் மணலாயிருக்கும். கோபக்காரன் வீட்டு சாமான் எல்லாம் கெட்டு கோணல் மணலாயிருக்கும். குடிகாரனை போலே தடுமாற வைத்திடும் குடம்பானை சட்டியை தூளாய் நொறுக்கிடும். கோபத்தை அடக்கிட வேண்டும். இன்னும் கொழாயடி சண்டையே கேளும். பலமுள்ள பெண்ணுக்கு தண்ணீரும் வெறும் பேதை பெண்களுக்கு கண்ணீரும். கண்ணீரும் தண்ணீரும் ஒன்னா கலந்து சிண்டு பிடிச்சு சண்டையடிச்சு மண்டையுடைச்சு மதியை கெடுக்கும். கோபத்தை அடக்கிட வேண்டும், கோபத்தை அடக்கிட வேண்டும். கோபம் உமக்கே கெடுதியை தூண்டும் தூண்டும். கோபத்தை அடக்கிட வேண்டும். கோபம் உமக்கே கெடுதியை தூண்டும் தூண்டும். கோபத்தை அடக்கிட வேண்டும். கண்ணு சிவக்கும் காதையடைக்கும் ஒன்னும் புரியாத கோபம். கண்ணு சிவக்கும் காதையடைக்கும் ஒன்னும் புரியாத கோபம். புண்ணிய பாபம் கண்ணிய லாபம் எண்ணி துணியாது கோபம். அந்த கோபத்தை அடக்கிட வேண்டும்.